Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் மேப்பை வச்சு அந்த லொக்கேஷனில் இருக்கிற சர்வே நம்பர் யாருது, அந்த நிலம் யார் பேரில் இருக்குது, அது யாரோட உரிமை, எல்லா டீட்டெயிலையும் ஒரு கூகுள் மேப்பு மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ தான் இந்த அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எப்படி கூகுள் மேப்பை வச்சு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனில் இருக்கிற சர்வே நம்பர் யாருது, அந்த சர்வே நம்பரை வச்சு நம்ம டீட்டெயிலை வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிற ஒரு லொக்கேஷனில் இது யாரோட நிலம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். சப்போஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலங்காலமாக அங்கேயே குடும்பம் நடத்திட்டு வருவீங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில நாட்களாக கழித்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனையால் இந்த லொக்கேஷனில் இருக்கிற நிலம் யார் பேரில் இருக்குது, இது சர்வே நம்பர் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் தேட ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் கூகுள் மேப்லேயே இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை பட்டா சிட்டா நிலம் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ, அதாவது பிளேலிஸ்ட் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அதில் வீடியோஸ், அதாவது பட்டா சிட்டா பற்றி வீடியோஸ் நிறையா அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதில் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம டேரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள் மேப்பை வச்சு, அதாவது நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க இந்த கூகுள் மேப்புன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த கூகுள் மேப்பை வச்சுலாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதே கூகுள் மேப்பை வச்சு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வே நம்பரை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது எப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ உங்களோட குரோம் ப்ரௌசரை ஓப்பன் கொடுத்துக்குங்க. குரோம் ப்ரௌசரை ஓப்பன் கொடுத்த உடனே இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ண வேண்டிய விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். இங்கே காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்காகவே வருது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டுன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் கிளிக் கொடுங்க. இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், கீழே மேப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு மேப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஷோ பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்போ பாருங்கள், மேலேயே நல்லா பாருங்கள், Tamil Nadu e government agency, Tamil Nadu graphics information system, village master டேஷ்போர்டுன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க்கு கொடுத்துருக்காங்க. இதோட நேமு இதில் வந்துட்டு செலக்ட் your district அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்துட்டு கேட்குறாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் செங்கல்பட்டுன்னு கொடுத்துட்றேன்.
எல்லாம் நார்மலா தானே இருக்கு?
பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், செலக்ட் your தாலுக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செய்யூர் தாலுக்கான்னு கொடுத்துட்றேன்.
ஓகே ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
செலக்ட் your வில்லேஜ்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் நான் செலக்ட் வில்லேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன எந்த ஊரில் இருக்கிறேனோ அதை நான் கிளிக் கொடுத்துட்றேன்.
ட்ரீட்மெண்ட் கொடுக்காதீங்க.
அவ வயித்துல இருக்கிற ரெட்டை குழந்தைங்க நல்லா
கொஞ்சம் வெயிட் பண்ணால் போதும். கீழே பாருங்கள், மேப்பில் லோட் ஆகிடுச்சிங்களா?
பண்ணணும்னு தான் நான் ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தேன். இன்னைக்குதான் அந்த
இந்த மோர் கலரில், அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லோவும் இல்லாமல் க்ரீனும் இல்லாமல் ஒரு கலர் மட்டும் நல்லா டார்க்காக தெரியுது பார்த்தீங்களா? அது தான் சர்வே நம்பரோட பார்டர். அதாவது எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அதெல்லாம் பார்டர். அதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்கன்னா பெட்டி பெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர். இப்போ உங்களை எல்லாருக்குமே தெரியும், உங்களோட லொக்கேஷனில் இந்த மேப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வழியில் இருக்கிறீங்களோ அதில் இந்த பெட்டி சர்வே நம்பர் எங்கன்னா காமிக்குதோ அதுதான் சர்வே நம்பர். அதை வச்சு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்ற டீட்டெயிலாம் எடுத்துக்கலாம். அதை பற்றி உங்களுக்கு என்ன வீடியோஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்களா, ஒன்று ரெட் கலரில் பெட்டி பெட்டியாக வருது பார்த்தீங்களா? இந்த சர்வே நம்பரில் எத்தனை, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உட்பிரிவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க, அதெல்லாம் கூட இதில் தெரிஞ்சுக்கலாம். இந்த சர்வே நம்பரை வச்சு நம்ம மற்ற டீட்டெயிலை பார்க்குறது எப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வேறு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பை வச்சு நம்மளோட இடத்துல இருக்கிற நில உரிமை யார் பேரில் இருக்குது, அந்த சர்வே நம்பர் என்னன்னு சொல்லி நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாங்களே.